நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். காலை எழுந்ததும் படிப்பு, மாலை முழுதும் விளையாட்டுன்னு அந்த காலத்திலேயே பாரதியார் சொல்லி வச்சுட்டு போயிருக்கார். இப்போ இந்த காலத்தில் அதில் நிறைய மாற்றம். நம்ம பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்குது. படிப்பு மட்டும்தான், விளையாட்டுங்கிறது மருந்துக்கு கூட கிடையாது. அதனால் இந்த காலத்து இளவட்டங்களின் உடல் உறுப்புகளில் தெம்பு இல்லை, அப்படியே பூசுனாப்புல இருக்குது. அல்லது உடல் எடை பெருத்துடுது, ஒபிசிட்டி அது இதுன்னு ஏகப்பட்ட உடல் உபாதைகள். அதோட எதிரில் தொலைக்காட்சி, கையில் கைபேசி அல்லது டேப் போன்ற எலக்ட்ரானிக் கேட்கெட்ஸ். இதன் காரணமாக என்ன சாப்பிட்றோம் ஏது சாப்பிட்றோம்னு அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாமலேயே உள்ளுக்குள்ளே போய்கிட்டே இருக்குது. பாருங்க எப்படிலாம் நம்மளை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இவற்றுக்கெல்லாம் நாம் அடிமையாயிட்டோம். இவ்வளவு உபாதைகளோடு மருத்துவர்கிட்ட போனால் உங்கள் உடம்பு எடை அதிகமாயிடுச்சு, நீங்கள் தினமும் காலையில் நடைப்பயிற்சி வாக்கிங் போகணும், ஓர் அரை மணி முக்கால் மணி நேரமாவது வாக்கிங் போங்கன்னு ஆலோசனைகள். ராமச்சந்திரன் ஐயா, நீங்கள் வாக்கிங் போறீங்களான்னு நமக்கு தெரியல. சில பேர் மருத்துவர்கள் சொல்கிறத சிரமேற்கொண்டு கேட்டு கடைப்பிடிக்கிறாங்க. பலருக்கும் சோம்பல், காலையில் எழுந்திருக்கிறதே சிரமமாக இருக்குது. ஆகா, அதுக்குள்ளே விடிஞ்சிடுச்சா, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்குனா நல்லா இருக்குமேன்னு ஏங்குறாங்க. இதில் காலை கடன்களை முடிச்சுட்டு வாக்கிங் வேற போகணுமா? மலையை பெயர்த்து வேற இடத்துல வைக்கிற மாதிரி தான். ஆனால் நடைப்பயிற்சி போகிறது நல்லதுதான்னு தெரியுது. அதை நடைமுறைப்படுத்துறதுல தான் சிக்கலே. தினமும் பத்தாயிரம் அடி நடந்தால் ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரம் முதல் மூவாயிரத்தி ஐநூறு கலோரிகள் வரை சக்தியை எரிக்கலாம். குறைச்சலாக தொடங்கி படிப்படியாக பத்தாயிரம் அடிகளை தொடணும். எடுத்த உடனே பத்தாயிரம் அடி நடந்தால் மறுநாள் நடைப்பயிற்சி இல்லை, அலுவலகம் மற்ற வேலைகளை பார்க்கவே முடியாது. ரெண்டாயிரம் அடி பக்கம் நடந்தால் ஒரு மைல் நடந்ததற்கு சமமாக. நடக்கும்போது கைகளை வீசி நடப்பது கலோரிகள் எரிப்பதை அதிகரிக்க செய்யும். பீடோமீட்டர்னு ஒரு கருவி இருக்கு. அதை கையில் கட்டிக்கிட்டு நடந்தால் எவ்வளவு அடிகள் நடந்திருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நடைப்பயிற்சிக்காகவே பிரத்யேகமான ஷூஸ், காலணிகள் வச்சுக்கணும். அதுக்கு மட்டுமே அவற்றை பயன்படுத்தணும். ஒருத்தர் ஒரு வாரத்தில் ரெண்டு மணி நேரம் நடக்கிறார்னா நாற்பது சதவீத இறப்பு, அது எப்படி எதனால் ஏற்பட்டாலும் சரி அதை தடுத்துடலாமா.
அதோட நீரிழிவு, சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் பிபி, இதய நோய்கள், உடல் பருமன் ஒபிசிட்டி போன்றவற்றை தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம். துரித உணவுகள் சாப்பிட்றதையும் நிறுத்தணும். ராமச்சந்திரன் ஐயா, கண்ணில் கண் நீர் அழுத்த நோய் குளோக்கோமா, முதுகு வலி பேக் பெயின், இருதய நோய் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கலாம் நடைப்பயிற்சியினால். மூளை செயல்பாடு அதிகரிப்பு, கை கால் தசைகளை வலுப்பெறச் செய்வது போன்ற நன்மைகளும் நடைப்பயிற்சியினால் ஏற்படுது. அதே மாதிரி வெயில் காலமோ பனிக்காலமோ மழைக்காலமோ உடலுக்கு தேவையான அளவு தண்ணி குடிச்சிடணும். காலை நேர நடைப்பயிற்சி ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய்கள் அடிக்கிற மாதிரி. அதாவது ஒன்று நடைப்பயிற்சி போகிறோம், ரெண்டாவது காலை நேர காற்று, தட்ப வெப்பநிலை, சூழல் சுத்தபத்தமாக இருக்கும். தூய்மையான காற்றை சுவாசிக்கலாம். சில பேர் ராத்திரி நேரத்தில் கூட நடைபயிற்சி போவாங்க, ராக்கோழி மாதிரி. அதை விட கால நேரத்தில் போகிறது தான் நல்லது. அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. காலத்துக்கு தக்கபடி நம்மளை நாம மாற்றிக்கணும், அப்படித்தானுங்க. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.